குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆனி மாதம் துளாராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் துளாராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல சனி, 7ஆம் இடத்துல சுக்கிரன், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு, புதன், சூரியன் இணைவு, 11ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ஆனி மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்த சூரியன் 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க அவர் 9ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அடுத்தது ஆனி மாதம் 8ஆம் தேதி 22/6/2025 அன்னைக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. தர்ம கர்மாதிபதி யோகத்தை அது ஏற்படுத்துது. இது எல்லா ராசிக்கும் கிடையாது, துலா ராசிக்கு மட்டும் இது தர்ம கர்மாதிபதி யோகமா செயல்பட போகுது. அடுத்தது ஆனி மாதம் 15ஆம் தேதி ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு. உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான ரிஷப ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் மாதம் 29ஆம் தேதி ரிஷபத்துல உங்களுடைய ராசி அதிபதி பலம் அடையுது. என்னதான் அவர் உங்களுக்கு அட்டமஸ்தானமா இருந்தாலும் அட்டமாதிபதியா இருந்தாலும் அவரே உங்களுடைய ராசி அதிபதி. அதுவும் இல்லாம ரிஷபம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு ரொம்ப பிடித்தமான வீடு. ஒரு 2 பெண் கிரகங்கள் அங்கே பலமடையக்கூடிய ஒரு அமைப்பு. சுக்கிரனும் அங்கே பலமடைகிறாரு, அதே நேரத்தில் சந்திரன் அங்கே உச்சமடையுது. சுக்கிரனுக்கு துலாத்தில் இருக்கிறத விட ரிஷபத்தில் இருக்கிறது தான் பலம் அதிகம் அப்படிங்கிறது அனுபவ கருத்துக்களாக வருது. அப்படி பார்க்கும்போது அங்கே சுக்கிரன் பலம் அடையிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் உங்களுக்கு துளாராசி அன்பர்களுக்கு. அதே போல் ஆனி மாதம் 29ஆம் தேதி 13/7/2025 அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் அடைகிறார். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வக்ரம் அடையுது. சனி வக்ரம் அடைகிறதுனால என்னென்ன நிகழ்வுகள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்த டீட்டெயில்டாக அந்த பதிவில் நம்ம சொல்லியிருக்கோம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க.
அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வு ஒன்று நடக்கு இந்த மாதத்தில். அதாவது ஆனி மாதம் உங்களுடைய பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில சிவராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஏற்பட போகுது. மறுபடியும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இந்த அமைப்பு ஏற்படணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 12 வருஷம் ஆகும். ஸோ அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வு. உங்களுக்கு எதெல்லாம் நடக்கலையோ, எதெல்லாம் கிடைக்காம இருக்கோ, எதெல்லாம் உங்களால் செய்ய முடியலையோ எல்லாத்தையும் செய்துக்கலாம் இந்த சிவராஜயோகம் ஒவ்வொரு ராசிகளாக ஏற்படும் போது. ஸோ அதில் இப்போ பாக்கியத்தில் ஏற்படுறதுனால என்னென்ன உங்களால் சாதிக்க முடியும், வாழ்நாளில் நடத்தி வைக்க முடியாத காரியங்கள் எல்லாம் இதில் நடந்துடும். சிவராஜயோகத்தை சரியாக பயன்படுத்தணும். அதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற விஷயத்தையும் இந்த பதிவில் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். ஸோ பொறுமையாக கேளுங்க. இப்போ நான் ஒவ்வொரு கிரகமாக நான் சொல்லிட்டு வருவேன். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிறது உறுதியாக உங்களுக்கு நடக்கும். இந்த தசாபுத்தி இல்லாத பட்சத்துலேயும் உங்களுக்கு அந்த பலாபலனானது நடக்கும். ஆனால் அதனுடைய அளவீடு கொஞ்சம் குறைவாக இருக்கும், அவ்வளோதான். நான் சொல்கிற விஷயம் நடக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஓகே, இப்போ ஒவ்வொரு கிரகமாக பார்க்கும்போது முதல்ல சூரிய பகவான். சூரியன் உங்களுக்கு என்ன செய்ய காத்திருக்கார்? சூரியன் முதல்ல யார் உங்களுடைய லக்னத்திற்கு ராசிக்கு யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா லாபாதிபதி. அவரே பாதகத்தை விடுங்க, ரொம்ப ஆசைப்பட்டாதான் பாதகமாக வேலை செய்யும். நம்மளுடைய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னா சூரியன் உங்களுக்கு வாரி வழங்கிட்டு போயிடுவார். எல்லா வெற்றிகளும் தரக்கூடிய கிரகம் அவர் தான். வெற்றி, ஜெயம், மன திருப்தி, சந்தோஷம், ஆசைகள் நிறைவேறக்கூடிய இடம், இது எல்லாமே 11ஆம் இடம் தான். அந்த 11ஆம் அதிபதி இது நாள் வரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்தார். நினைச்ச காரியங்கள் எல்லாம் நடத்தி கொள்வதற்கு துளாராசி கடந்த காலகட்டங்களில் நிறைய போராட்டங்களை பட்டது. நிறைய நிறைய போராட்டங்கள், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. எதை செஞ்சாலும் அதில் ஒரு முட்டுக்கட்டை, எதை பண்ணாலும் அதில் ஒரு பேக்ட்ராப் ஆகுது, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்தது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ தீரப்போகுது. பாக்கியஸ்தானத்தில் லாபாதிபதி வந்து உட்கார்றாரு. தன் வீட்டுக்கு 11ல சூரியன் வந்து அமருது. இப்போ லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் உங்களுக்கு பலமடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வரைக்கும் கடமையை செஞ்சும் பலன் கிடைக்காம கஷ்டப்பட்டு இருந்தீங்க. வேலை செஞ்சு அதுக்குண்டான ஊதியம் கிடைக்காம இருந்தீங்க. அடுத்தவங்க ஆச்சரியப்படுற அளவுக்கு வேலை செஞ்சு கூட அதுக்குண்டான பாராட்டுதல் கிடைக்கல. உங்களுடைய சுய காரியங்களே நெகட்டிவாக போயிட்டு இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் நிறைய குளறுபடிகளெல்லாம் பார்த்தீங்க. இப்போ எல்லாம் நீங்க போகுது. என்னென்னவெல்லாம் நடக்க போகுது சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அப்படின்னா, முதல்ல மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் உண்டான உறவு நிலை நல்ல ஒரு நட்பு ரீதியான உறவு நிலையாக மாறும். உங்களுடைய வெற்றிக்கு அவர்கள் உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீங்கள் கேட்டாலும் கேட்கலனாலும் அது கிடைக்கும். மேலதிகாரிகள் கூட இருந்து வந்த வாக்குவாதங்கள் குறையும், பிரச்சனைகள் எல்லாம் தீரும், ரிலாக்ஸ்டாக இருப்பீங்க. ரெண்டாவது, தந்தைக்கும் மகனுக்கும் அல்லது மகளுக்கும் உண்டான உறவு நிலையில் இருந்து வந்த விரிசல்கள் தீருது. தந்தை வழி உறவுகளுமே உங்களுக்கு சாதகமாக இருக்காங்க. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையுது.
தந்தையினுடைய உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம் அடையுது. கூடவே இதுவரை நீங்கள் பெறாத ஒரு புகழ், கௌரவம், அந்தஸ்து இந்த காலகட்டம் உங்களை தேடி வருது. இதனால் வரைக்கும் உங்களுடைய பெயர் ஒரு நிலையாக இல்லை. நீ அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுடைய பெயர் நிலையாக நிற்பதற்கு என்ன வழியோ அது நடக்க போகுது. இழந்த புகழை, செல்வாக்கை, அந்தஸ்தை மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டம். ஸோ இது நடந்துருது. ரெண்டாவது, மூணாவது என்ன வேற என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா, தெய்வ அனுகூலம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது குலதெய்வம் கிடையாது, இஷ்ட தெய்வத்தினுடைய அனுகூலம் பூரணமாக கிடைக்கும். கோயில் குளங்களுக்கு நிறைய பயணம் பண்ணக்கூடிய, பிரயாணம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகுது. அது சக்ஸஸ்ஃபுல்லாக சந்தோஷமான பிரயாணமாக இருக்கும். நல்ல எந்த கோயிலுக்கு போனாலும் நல்ல தரிசனம் கிடைக்கும், நல்ல தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரலாம். ஸோ இதெல்லாம் பெட்டராக இருக்குது. அடுத்ததாக வேற என்ன, இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அது நடக்கவே இல்லை, கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. நிறைய பக்கம் பொண்ணு பார்த்தாச்சு, பையனையும் பார்த்தாச்சு, மேட்சிங் வருது, ஆனால் ஸ்டேட்டஸ்லேயே ஏதோ ஒரு வகையில் நம்மளை டவுன் பண்ணுறாங்க, இல்லை நம்மளை விட கீழே இருக்கிறவங்க நம்மகிட்ட வந்து கேட்குறாங்க, அதை நம்மளால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஸோ இந்த மாதிரி ஏற்ற இறக்கங்கள் நிறைய போயிட்டு இருந்தது இல்லையா? ஸோ அது இந்த காலகட்டம் மாறுது. அது நம்ம நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ரெண்டாவது கல்யாணம் வந்து இவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு ஓகே ஆயிடுச்சா, இவ்வளோ நேரம் தட்டி போச்சு, உண்மையில் கல்யாணமே ஆகாதுன்னு நினச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் சக்ஸஸ் ஆகிடும். என்னென்னா சிம்பிள், சக்ஸஸ் ஆகணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரம் நடக்கணும். அதே நேரத்தில் அல்லது சூரியனுடைய நட்சத்திரங்கள் கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இதில் ஏதாவது ஒரு கிரகம் தசாபுத்தி நடத்தினாலும் போதும், அந்தரம் கூட வேலை செய்யும். திருமண வாய்ப்புகள், இரண்டாவது திருமண வாய்ப்புகள் கைகூடுது அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக வேற என்ன பாசிட்டிவ் அப்படின்னா, வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள், அதற்குண்டான முயற்சிகள் ஏதாவது எடுக்கும்போது அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுது. ஒரு என்ன சொல்கிறது, வெளிநாடு விசா அப்ளை பண்ணுறதுலேருந்து எதுனாலும் சரி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுது. ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஸோ அதில் வெளி நபர்கள் நம்மளுக்கு கிளைண்டாவோ இல்லை நம்மளுக்கு ஆர்டர் கொடுக்கக்கூடிய கம்பெனியில் இருந்தோ இந்த மாதிரி எது வந்தாலும் சரி, அதுக்குண்டான மூமெண்ட்டெல்லாம் பண்ணும்போது அந்த காலகட்டம் சூப்பராக இருக்குது உங்களுக்கு. ஷேர் மார்க்கெட்டில் நினைச்சளவு லாபம் கிடைக்கலனாலும் வெளியில் சொல்கிற அளவுக்கு லாபம் கிடைக்க போகுது. ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்குது. வேறு என்னென்னவெல்லாம் இதில் இன்னும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, சிம்பிள் கோவில் ஹோமம் இதுக்கெல்லாம் போயிட்டு வரீங்க, ஹோமம் பூஜைகள்லாம் கலந்துக்குவீங்க. அப்படி இல்லைனாலும் பிரசாத வீடு தேடி வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பை சொல்லிடலாம். ரொம்ப முக்கியமாக நல்லா புரிஞ்சுக்கோங்க, துளாராசி என்பவர்களுக்கு சூரியன் தொடர்பு பெற்று தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த காலகட்டம் வேலையில் தொழிலில் நல்ல ப்ரொமோஷனை எதிர்பார்க்க முடியும்.
ப்ரொமோஷன் அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு நம்மளுக்கு மேலே ஆள் இல்லை, அதனால் நம்மளை தூக்கி ப்ரொமோட் பண்ணி உட்கார வைக்கிறாங்க அப்படிங்கிறது இல்லாமல், இந்த வேலைக்கு நீ தான் தகுதியான ஆள் அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுடைய தகுதிக்கு அங்கீகாரம் கொடுத்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. உங்களை கெத்தாக மெரிட்டில் போய் உட்கார்ற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கிறதோ, இல்லை வேலையில் நீங்கள் ஆல்ரெடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா அதில் ஒரு இடமாற்றம், வளர்ச்சிக்கான மாற்றத்தை கேட்குறீங்க, எனக்கு இங்கே ஜாப் வந்து ஸ்விட்ச் பண்ணி கொடுங்க, கோயம்புத்தூரில் இருக்கிற எனக்கு சென்னையோ பெங்களூரோ மாற்றி கொடுங்க, இல்லை ஹைதராபாத்தை மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான மாற்றங்கள் அது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வளர்ச்சிக்கான மாற்றங்களை இந்த காலகட்டம் தைரியமாக துணிஞ்சு செய்யலாம். சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, வேறு இன்னும் சிறப்பாக சொல்ல போனோம்னா, தந்தையினுடைய பெயரில் காலி நிலம் வாங்குறதுக்கோ, தந்தைக்கு ஒரு வாகனம் வாங்கி கொடுக்கறதுக்கோ இதெல்லாமே அமைப்புகள் இருக்குது, வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் சொத்து பல காலமாக விற்காமே இருந்துட்டு இருக்குது, அது ரொம்ப நிலுவையில் இருந்துட்டு இருக்கு, அதை விற்று ஏதாவது வேற வேற ஒரு பக்கம் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி முடிவுகளெல்லாம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதுக்குண்டான முயற்சிகள் ஏதாவது செய்யும்போது அந்த காலகட்டம் அது நடக்கும். இப்போ தந்தை பேரில் இன்சூரன்ஸ் எடுக்கிறதோ, அதே போல் இன்சூரன்ஸ் அமௌண்ட்டு தந்தைக்கு வந்து சேர்றதோ, அல்லது வந்து காலி நிலம் விற்கிறதோ, வீடு வாங்குறதோ, வீடு விற்கிறது, இது சம்மந்தமான எல்லா விஷயங்களும் தந்தைக்கு சாதகமாக இருக்கும். தந்தையின் பெயர் உள்ள எந்த சொத்து சம்மந்தமான விஷயங்களையும் நீங்கள் தைரியமாக எடுத்து செய்யலாம். அதுக்குண்டான பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய மாதம் இது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஆனால் டைம் இருக்கும்போது பண்ணோம்னா நம்மளுக்கு ஈஸியாக அந்த வேலைகள்லாம் முடியும். ஜோதிடம்னா என்னங்க, ஒன்றும் இல்லை, சிம்பிள். வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அதை வந்து ஓ இப்படியெல்லாம் இருக்க போதா அப்படின்னு ஒரு ஃபோர்காஸ்ட் பண்ணிவிட்டு, ஸோ இதுக்கு தயாராகிக்குவோம், அதெல்லாம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு வழிக்குள்ளே வர்றது, அந்த வருமுன் காப்பது அப்படிங்கிறதும் ப்ரீ பிளானடாக இருக்கிறது அப்படிங்கிறது தான். அதுக்காக தான் ஜோதிடமே பார்க்குற முதல்லலாம் புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய கர்மாவை மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஒரு கர்மாவை இன்னொரு கர்மாவை மாற்றலாம், கெட்ட கர்மாவை நல்ல கர்மாவை மாற்றலாம். அதுக்கு தான் அந்த வழிபாடெல்லாம் சொல்கிறது. ஸோ அப்போ சூரியன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு நிறைய நன்மைகள். ஏன்னா அவர் லாபாதிபதி. குறிப்பு என்ன அப்படின்னா, உங்களுடைய வேலைகளில் நிதானம் காட்டணும், அவசரம் காட்டக்கூடாது. இங்கே அவசரம் காட்டுவோம், கண்டிப்பாக அவசரம் காட்டுவோம். அதே நேரத்தில் உங்களுக்கு காது, மூக்கு, தொண்டை, ஸ்கின்னு சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அது அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த காலகட்டம் கொஞ்சம் அது அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறத சொல்லுது. சரிங்களா? அப்போ வேகம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது, நிதானமாக இருக்கணும். முக்கியமாக அந்த இஎன்டி ஸ்கின்னு பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது கொஞ்சம் அதிக கவனம் கொடுக்கணும். கொஞ்சம் நெகட்டிவாக சொல்ல வேண்டியது விஷயம் அப்படின்னா இது மட்டும்தான். அதே போல் ஓவராக ஆசைப்படாதீங்க. ஏன்னா அவர் பாதகாதிபதி 9ஆம் இடத்துல வந்து அமரும்போது ஆசைகள் அதிகமாகும் போது அந்த பதவியே நம்மளுக்கு ஒரு முள்படுக்கையாக முள் கிரீடமாக மாறிடும்.
புரியுதுங்களா? சூரியன் பதவியை கொடுப்பாருன்னு சொன்னேன், ஆனால் அது முள் கிரீடமாக மாறுறது நம்மளுடைய ஆசை அதிகரிக்கும் போது முள் கிரீடமாக மாறிடுது. கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கும். ஆசைகளை குறைத்துக் கொள்வதும் ஆசைகள் இல்லாமல் கடமையை செய்யறதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. சூரியன் இவ்வளவு நன்மைகளை செய்ய காத்திருக்கார். சரி, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சிவ ராஜயோகம் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துருவோம். 12 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். ஆமாங்க, மிதுன ராசியில குரு சூரியன் இணைவு அப்படிங்கிறது வந்து 12 வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். அதுவும் இந்த குருவும் சூரியனும் இணையும் போது அந்த மிதுன ராசியின் அதிபதியான புதன் அந்த ராசியிலே இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர். இது அடுத்து 12 வருஷத்துக்கு அப்புறம் நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. ஆனால் இது இப்போ நடக்குது. எப்போ? ஆனி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆனி 8ஆம் தேதி வரைக்கும், 15/6/2025 22/6/2025 வரைக்கும் புதன், சூரியன், குரு 3 பேரும் ஒரே கட்டத்தில் இருக்கிறாங்க. இது சிவராஜயோகத்தை ஏற்படுத்துது. குருவும் சூரியனும் இணைவு சிவராஜயோகம். முதல்ல இந்த சிவராஜயோகம் என்ன செய்யும் அப்படின்னா, முன்னோர்கள் செய்த தெய்வ பணிவிடைகள், கோவிலுக்கு நிலம் கொடுக்கறது, கோவில் தர்மகர்த்தாவாக இருக்கிறது, கோயிலுக்கு பூஜை பண்றது, கோயில் பொருட்களை சுத்தம் பண்றது, கோயிலை சுத்தம் பண்றது, உழவார பணி செய்யறது, கோவிலுக்காக மார்கழி மாதம் பஜனை பாடுதல், இந்த மாதிரி தெய்வத்துக்காக செய்த நல்ல விஷயங்களின் பலனை இந்த சூரியனும் குருவும் இணைந்த ஜாதகர் அனுபவிப்பார். சிம்பிளா இந்த ரெண்டு கிரகம் இணைஞ்சிருச்சுனாவே கண்டிப்பா அவங்க வாழ்க்கையில டெவலப் ஆயிடுவாங்க உறுதியா. அவங்களுடைய வர்க்கத்துல அவர் மிகப்பெரிய அளவில் டெவலப் ஆகிறதுக்கு சான்சஸ் 99.99% இருக்குது. நான் சொன்ன மாதிரி இந்த கிரகச்சி இருக்கிறதுன்னு அவங்க குடும்பத்தில் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளும் இருக்கும். ஸோ அது இப்போ உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் ஏற்படுது. அடுத்த 12 வருஷத்துக்கு ஒருக்காத அது வரும். ஸோ இந்த காலகட்டத்தை எப்படி பயன்படுத்திக்கிறது அப்படின்னா சிம்பிள். இது என்னென்ன விஷயங்களுக்கு உங்களுக்கு ஃபேவராக இருக்குது அப்படின்னா, நீங்கள் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் சரி, எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் கடன் தீர்க்கணும். உங்களுடைய கடன் அளவை பொறுத்து 10 கோடி, 100 கோடி, 10 லட்சம், 10,000, 50,000 அப்படின்னு உங்களுடைய கடன் அளவை பொறுத்து அதை தீரக்கூடிய நாட்கள் வேரியாகும். 10 கோடி ரூபாய் கடனை வச்சு போட்டு 12 மாசத்துல நடக்கணும்னா நடக்குமா? வாய்ப்பு இருக்கு. 10 கோடி ரூபாய்க்கு பிரைஸ் உழுகிற மாதிரி லாட்ரி இல்லை, இல்லைன்னா அதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுவேன் நான். ஸோ அந்த அளவுக்கு இது ரொம்ப மைனூட்டான விஷயம். என்னன்னா சிம்பிள், ஆனி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஆனி மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் தினமும் கோ பூஜை செய்யணும் அல்லது கோ வழிபாடு, கோ தரிசனம் செய்யணும். கோமாதாக்கு பசுமாடு, கோமாதானா பசுமாடு, அதை புரிஞ்சுக்கோங்க. பொட்டு சந்திரமெல்லாம் வச்சு தினமும் டெய்லியும்.
கோ தரிசனம் பண்ணணும். அதுக்கு கோமாதாக்கு உணவு கொடுக்கணும் கண்டிப்பாக. நீங்கள் இந்த துளாராசி மட்டும் உணவு கொடுக்கணும் கண்டிப்பாக. போஜனம் அரிசி நல்லா ஊற வச்சுடுங்க, பச்சரிசியை ஊற வச்சுடுங்க. அதில் மண்டை வெல்லம் கொஞ்சம் தேங்காய் போட்டு ஒரு சின்ன ஒரு பாத்திரத்தில் கலக்கி வச்சுட்டிங்கன்னா அழகாக சாப்பிட்டுக்கும், வேணானே சொல்லாது. பச்சரிசியை உணவாக கொடுக்கணும் முக்கியமாக பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க. அதே போல் இந்த 1ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரைக்கும் இது வரைக்கும் உங்கள்கிட்ட எவ்வளோ கடன் இருக்குது அதையெல்லாம் நோட் பண்ணி வைங்க. பெரிய கடன்லேருந்து சின்ன கடன் வரைக்கும் நோட் பண்ணி வைங்க. அது ஒரு பேப்பரில் எழுதி சாமி படத்துக்கிட்ட வச்சுடுங்க. வீட்டில் கோமாதா படம் இருந்ததுன்னா கோமாதா கட்டியே வைங்க. இந்த 8 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய நாளில், அதாவது ஆனி மாதம் 9ஆம் தேதி வரக்கூடிய யமகண்ட வேலையில் கடைசி 20 நிமிஷம் அந்த கடன் இவ்வளோ இருக்குன்னு இருந்தது இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் நல்லா சுக்கு நூறாக கிழிச்சு ஆற்றுல போட்டு வந்துடுங்க. அதே நாளில் அந்த 8 நாட்களுக்குள்ளே உங்கள்கிட்ட எவ்வளோ கடன் இருக்கோ அந்த கடன் தொகையில் ஒரு பகுதி, இப்போ ஒரு ஒன்றில் ஒரு ஹோம் லோன் கட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா மந்த்லி வந்து ஒரு 30,000 வந்து உங்களுக்கு இஎம்ஐ கட்ட வேண்டியது இருக்குன்னா ஒரு 30,100, ஒரு 100 ரூபாயாவது சேர்த்தி கட்டுங்க இந்த 8 நாட்களுக்குள்ளே. 8 நாட்களுக்குள்ளே அந்த டியூவையும் கட்டணும். ஜூன் 15லேருந்து ஜூன் 22க்குள்ள. பாருங்க எவ்வளவு சீக்கிரம் அந்த கடன் அடையுதுன்னு. கடன் அடையிறது மட்டும் இல்லாமல் துளாராசி அன்பர்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க, இனிமேல் உங்களுக்கு கடன் வாங்காத சூழ்நிலையை இந்த சிவராஜ் யோகம் ஏற்படுத்தி தரும். கடனுக்கு இதே தான் நோய்க்குன்னு சொல்லுவேன். இந்த நோய்க்கு வந்து என்ன பண்ணணும்னா அந்த 8 நாளும் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய அந்த மெடிக்கல் ஹிஸ்ட்ரி, அந்த பேப்பர்ஸில் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்களா, அதை ஒரு செராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சு கடைசியில் அந்த யமகண்ட வேலையில் அந்த செராக்ஸ் எல்லாம் கிழிச்சு போட்டுருங்க. மட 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 மடன் நோய் நிவர்த்தி ஏற்படும். நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கேன், ரொம்ப கிரானிக்காக பல வருஷம் வருட கணக்கில் இருக்கிற நோயெல்லாம் தீர்ந்திருக்குது. ஸோ முன்னாடி கிளைண்டாக வர்றவங்களுக்கு சொல்லுவேன், பொது வழியிலேயே சொல்கிறேன், எல்லாரும் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்ட்டு. முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அந்த சிவராஜ யோகம் அப்படிங்கிறது. சரி, இது இன்னொரு விஷயத்துக்கும் நம்ம பயன்படுத்த முடியும் இந்த சிவராஜ யோகத்தை. எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, நிலம் வாங்கவே முடியல, கையில் காசு பணம் இருக்குது, சொத்தே வாங்க முடியல. அவங்க இதே மாதிரி கணபதி வழிபாடு செய்யணும். அங்கே கோமாதா வழிபாடு சொன்னாலே இங்கே கணபதி வழிபாடு செய்யணும். சொத்து வாங்கிடலாம், வாங்க வச்சிரும். எண்ணி 12 மாதத்தில் வாங்க வச்சிரும். கையில் காசு இருக்கணும், அவ்வளோதான். லோன் போட்டாலும் நடந்துடும் கண்டிப்பாக. என்ன தசாபுத்தி போனாலும் இது கண்டிப்பாக நடந்துடும். ரெண்டாவது, ஆண் மலடு பெண் மலடு, பெண் மலடுன்னு இல்லவே இல்லை, ஆண் மலடுன்னு இல்லை, ஏதாவது குறைபாடு இருக்கும். அந்த வீரிய குறைபாடு இருக்கு இல்லையா, ஆணுக்கோ பெண்ணுக்கோ, அது சரியாகணும் அப்படின்னாலும் இதே வழிபாடு தான், கணபதி வழிபாடு. வீட்டில் பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும், ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கணும் பிள்ளையாருக்கு. ட்ரை ஃப்ரூட்ஸு, கல்கண்டு, நட்ஸு இந்த மாதிரி வச்சு காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு முதல்ல கணபதி வழிபாடு பண்ணிட்டு இந்த 8 நாள் கடக்கணும். கண்டிப்பாக அந்த தெய்வத்துக்கு படைச்ச அந்த உணவுகளை சாப்பிடணும் இந்த 8 நாளும். ஸோ ரொம்ப பியூராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீரிய குறைபாடு சரி செய்யப்படும் உறுதியாக. நிறைய நண்பர்களுக்கு பயனடைஞ்சிருக்காங்க, குழந்தை இல்லாதவங்க குழந்தையும் கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணுங்க உறுதியாக. ஸோ இத்தனை விஷயங்கள் அந்த சிவராஜ் யோகம் ஏற்படுத்துது. ஸோ சரியாக பயன்படுத்திக்கோங்க. இது இந்த மாதம் முழுக்க அந்த சிவராஜ் யோகம் இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ஆனி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து ஆனி மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் மறந்துடாதீங்க. ஓகே, நீங்கள் துலா ராசியாக இருந்தாலும் பண்ணலாம், துலா லக்னமாக இருந்தாலும் பண்ணலாம் தாராளமாக. அடுத்ததாக புதன் என்ன செய்கிறாருன்னு பார்ப்போம். புதன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதி ஒரு 10ஆம் இடத்துக்கு வர்றார். இப்போ 9ஆம் அதிபதி 10க்கு வரும்போது அது வந்து தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துதுன்னு சொன்னேன். ஆனால் அதை தாண்டி 12ஆம் அதிபதி 10ல் தொழில் சார்ந்து நிறைய அலைச்சல்களை சந்திக்க வைக்கும். தொழில் நல்லா தான் ஓடிட்டு இருக்கும், நிறைய பயணம் மேற்கொள்வதுக்காக, அதெல்லாம் ஓகே. இப்போ என்னன்னா மைண்டுக்குள்ள இந்த தொழிலை இன்னும் விரிவுபடுத்தினா என்ன அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள வந்துடும். அப்படிங்கிற எண்ணம் மனசுக்குள்ள கட்டாயமாக வரும். தொழிலை விரிவுபடுத்துறதுக்குண்டான வேலைகளெல்லாம் செய்வீங்க. கையில் இருக்கிற காசு பணத்தை எல்லாம் எடுத்து தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. இந்த காலகட்டம் இன்வெஸ்ட் பண்ணலாமா துளாராசி அப்படின்னா தாராளமாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 4 கூடிய ஒரு 6 இருக்கிற வக்ரமாயிடுவார் மாத கடைசியில். ஸோ தாராளமாக இன்வெஸ்ட் பண்ணலாம், நல்லா தான் இருக்கும். மாத கடைசிக்குள்ளே பண்ணலாம். சுயஜாதத்தை பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும், எவ்வளோ அமௌண்ட் என்ன ஏதுங்கிறது. ஆனால் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதுவான நேரம் தான். எந்த ஒரு காரியம் தொட்டாலும் சக்ஸஸ் ஆகிடும். உங்களுடைய பதவியை, செல்வாக்க, அங்கீகாரத்தை, பழக்க வழக்கங்களை, அனுபவத்தை சரியாக பயன்படுத்துவீங்க. உங்களுடைய காரியங்களை துரிதமாக தேவையான நேரத்துக்கு செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான மனநிலைமையை, அந்த திட்டத்தை அந்த புதன் ஏற்படுத்தி தருவார். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம், குட் அண்ட் வெல் அப்படின்னே சொல்லிடலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். சுக்கிரன் உங்களுடைய ராசி அதிபதி அவர் தான். இது வரைக்கும் 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்த்துட்டே இருந்தார். குருவினுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வையும் ராசிக்கு கிடைச்சது. ரொம்ப திருப்தியாக இருந்தீங்க. எப்படின்னா காரியம் நடக்குது நடக்கல, ரெண்டாவது மனசு தெளிவாக இருந்தது, ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்க.
ஆனால் இப்போ அந்த சுக்கிர பகவான் ஆனி மாதம் 15ஆம் தேதி ஜூன் 29 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. ரிஷபத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம், சுக்கிரன் பலம் அடையக்கூடிய ஒரு காலம் இது. இது என்ன செய்ய காத்திருக்கு? வாராத கடனை வசூல் பண்ணி கொடுக்கும். வராத கடனை வசூல் பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது ESI, PF, insurance amount இந்த மாதிரி ஏதாவது ஒரு வில்லங்கங்கள் இருந்துன்னா அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்குது. அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்தால் நடந்துடும். மூணாவதா உங்களுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு சேமிப்பை துவங்குவதற்கு உத்வேகத்தை கொடுக்குது. நம்மளுக்குன்னு கொஞ்சம் காசு பணம் ஒதுக்கி வைக்கணும், நம்மளுக்குன்னு ஒரு சேவிங்ஸ் இருக்கணும், நம்மளை யார் பார்த்துக்குவா பின்னாடி அப்படின்னு சொல்லி போட்டு உங்களுக்குன்னு கொஞ்சம் காசு பணத்தையெல்லாம் ஒதுக்கி வைப்பீங்க. ஸோ அதை சொல்லுது இந்த காலகட்டம். ஸோ அது நல்லா இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் நல்லா இருக்குது. பெண்களால் நிறைய ஆதாயம் கிடைக்குது. முதல்ல உங்களுடைய உடம்பும் மனசும் தைரியமாகும். உடல் ஆரோக்கியம் படிப்படியாக முன்னேற்றம் அடையும். மன ரீதியாக எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் இங்கே ஒரு குறிப்பு என்னென்னா, நிறைய கையில் காசு பணம் வந்து புழங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அது இருந்தாலும் உங்களுடைய காசை அடுத்தவர்களுக்கு இந்த காலகட்டம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஃபினான்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட உங்கள் காசு இன்னொருத்தர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அது திரும்ப வர்றதுக்கு வாய்ப்புகள் குறைவாயிடும். ஸோ அடுத்தவர்களுக்கு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் யோசிங்க, கொடுக்காதீங்க. உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் வச்சுக்கோங்க, அடுத்தடுத்த தேவைகளுக்கு பயன்படுத்தணும்னு புரிஞ்சுக்கோங்க. அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, இந்த தடவை கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ கொடுக்கல் வாங்கல்கள் இந்த காலகட்டம் அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஆனால் உங்களுடைய பேச்சு மற்றவங்களை ஈர்க்கும் விதமாக இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க, நல்ல வருமானம் கிடைக்கும், எல்லாமே ஓகே, இதில் என்ன பிரச்சனை இல்லை. காசை மட்டும் கொடுத்தீங்கன்னா மாட்டிக்கிடும், அதை மட்டும் கவனமாக இருங்க. ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் மட்டும் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவ் சரி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, சிம்பிள், அருகில் இருக்கக்கூடிய கருப்பராயன் கோயிலுக்கு போங்க. கருப்பராயனுக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. மேலும் துளாராசி என்பவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் இந்த ஆனி மாதத்தில் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.